வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. COLLEGE TRB Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு பயிற்சி பெறக்கூடிய மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். நீங்களும் உதவி தமிழ் பேராசிரியர் ஆகலாம் என்ற தலைப்பில் இலவச வழிகாட்டுதல் நிகழ்ச்சி இணையவழி கருத்தரங்காக பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த கருத்தரங்களை பங்கேற்க அனைவரையும் அழைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். கம்ப்ளீட்டாக இந்த பாடத்திட்டம் முழுசும் அலகு ஒன்றுலேருந்து அலகு பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை முழுமையாக நாம் வந்து ஆய்வு பண்ணலாம். இந்த சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஆய்வு பண்ணி எந்தெந்த யூனிட்டில் எப்படி எப்படி படிக்கணும், எந்தெந்த மாதிரியெல்லாம் கட்டுரை கேட்பாங்க, ஒரு யூனிட்லேருந்து எப்படியெல்லாம் கட்டுரை வரும், ஏற்கனவே நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நான் தொகுத்து ஒவ்வொரு யூனிட்லேயும் இப்படியெல்லாம் கட்டுரை கேட்பாங்க அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டுவேன். உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பியில் அதில் பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக வந்து டிஸ்கிரிப்டிவில் வந்து எழுதும்போது அதுக்குன்னு ஒரு பண்பு இலக்கணம் இருக்குது, அதுக்குள்ளே தான் எழுதணும். எந்தெந்த யூனிட்டுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ மொத்தம் பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்லேருந்தும் கண்டிப்பாக ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஒரு கட்டுரைனாலும் பத்து கட்டுரைக்கு நூறு மார்க் உண்டு. அதை எப்படி வந்து ஈஸியாக எடுக்கிறதுங்கிறத உங்களுக்கு செயல் விளக்கமாக விஷுவல் கம்யூனிகேஷன் மெத்தடில் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பவர் பாயிண்ட் வச்சு நான் நடத்தி காட்ட போகிறேன். சும்மா வாயில் சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து கலந்துக்குங்க. அதே மாதிரி இந்த தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படியெல்லாம் ஏகப்பட்ட விவாதம் வருது. கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த தேர் தேர்வை வந்து கண்டக்ட் பண்ண போகிறது teacher recruitment board T R B. Maximum T R B இருக்கக்கூடிய தேர் தேர்வில் கண்டிப்பாக நியாயமாகவும் நேர்மையாகவும் ஊழலற்றதாக தான் நடக்கும். அதுக்கு சாட்சி வந்து இப்போ ரீசெண்டாக யூஜிடிஆர்பியில் நடந்த ரிசல்ட்டை பாருங்கள். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டு எண்பதுக்கு மேலே வேலைக்கு போவாங்க. ஸ்டேட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் டிஆர்பி போன டிஆர்பியில் நாற்பது பேர் போயிருக்காங்க. இப்போ அப்படியே ஒரு மடங்கு எண்பது பேர் போயிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து இதில் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. புரியுதுங்களா? எப்பொருள் யார் யாய் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவன் சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நேர்மையான தேர்வாக தான் இருக்கும். அதனால் சிலர் குழப்பி விடுவாங்க, இது நடக்காது, என்ன சொல்ல போனால் இது பணம் வாங்கிட்டு போடுறாங்க கா, அதெல்லாம் நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு பயிற்சி எடுங்க, நம்பிக்கையோடு படிங்க, நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. வள்ளுவன் சொல்கிற மாதிரி தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலிதம்னு சொன்னான் பார்த்தீங்களா? நான் சொல்கிறத நீங்கள் பின்னாடி வந்து இது பண்ணுவீங்க. நான் இது வரைக்கும் ஏகப்பட்ட கணிப்புகளை போட்டிருக்கேன். இது வரைக்கும் நடந்த கணிப்புகள் எல்லாமே சரியாக தான் இருக்குது. இதுவும் கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உழைப்பு மேலேயும் நேர்மை மேலேயும் மட்டும்தான் நம்பிக்கை வைக்கிறோம். அது என்றைக்குமே வந்து வீணாக போகாது. அதனால் கண்டிப்பாக இந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு நேரம் ஏழுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நேரத்தை ஒதுக்கி எல்லாமே கலந்துக்குங்க. இது வந்து இலவசமான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தான். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ப்ரொஜெக்டர் வச்சு க்ளீனாக விஷுவலாக எல்லாத்தையுமே காட்ட போகிறோம். அதனால் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் யார் யார் காலேஜ் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்களோ அத்தனைக்கும் அத்தனை பேர்த்துக்குமே இந்த வீடியோவை வந்து சென்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இங்கே Telegram link கொடுத்துருக்கேன். அந்த Telegram லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. வள்ளுவர் வாசகர் வட்டத்துக்கு Telegram link இருக்குது. அந்த டெஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் போனீங்கன்னா ஜாயின் ஆகிக்குவீங்க. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்டோமேட்டிக்காக அந்த Telegram லிங்க்லேயும் நான் இந்த Google Meet லிங்கை இணைச்சிடுவேன். அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து படிக்கலாம். சார் எனக்கு டெலகிராமெல்லாம் தெரியாது, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் லிங்க் அனுப்புங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெயர், நான் காலேஜ் டிஆர்பிக்கு ஏதோ ஒன்று தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ போடுங்க, கல்லூரி உதவி பேராசிரியர் இலவச வகுப்பிற்கு பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு தெளிவாக போடுங்க. சும்மா ஹேண்ட்லாம் போட வேண்டாம். நான் கரெக்டாக உங்கள் வாட்ஸ்அப் நம்பரு பேரோடு போட்டால் தான் நான் சேவ் பண்ண முடியும். உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த பயிற்சிக்காக படிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பத்தாந்தேதி அன்னைக்கு லிங்க் வந்துடும். அப்படியே நான் மறந்தனாலும் கரெக்டாக பத்தாந்தேதி ஏழு மணிக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் லிங்க் வந்து அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பே சிவம்.